Hi students, welcome to Muppadai Defence Academy. Medical டெஸ்ட்டுக்கான date release ஆயிடுச்சு. ஆல்ரெடி ஒரு பேப்பர் சர்க்குலேட் ஆயிருக்கும். 12/11/2025 மெடிக்கல் டெஸ்ட்டுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எஸ், அந்த டேட் தான் இப்போ கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இப்போ நேற்று நைட்டு தான் உங்களுக்கு டேட் வந்துடுச்சு. 12/11/2025லேருந்து 4/12/2025 வரைக்கும் உங்களுக்கு வந்து மெடிக்கல் டெஸ்ட் நடக்க போகுது. ஓகேங்களா? கீழே இந்த வீடியோவுடைய கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கில் போயிட்டு உங்களுடைய பக்காவான ரிஜிஸ்டர் நம்பர், ஓகேங்களா, ரிஜிஸ்டர் ஐடியோ அல்லது ரோல் நம்பர், அப்புறம் உங்கள் டேட் ஆஃப் பர்த் கொடுத்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா உங்களுடைய அட்மிட் கார்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். அட்மிட் கார்டை பத்திரமா வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோவில் என்னதான் தேவைங்கிறத, ஓகேங்களா, என்ன பிளேஸ் நடக்க போகுது, மேக்ஸிமம் சென்னை தான் சொல்லிட்டாங்க. என்ன பிளேஸ், என்ன டேட்டு, என்ன ரிப்போர்ட்டிங் டைமுங்கிறத பார்த்துக்கோங்க. உங்களுடைய நம்பர்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்காங்கிறத கொஞ்சம் வெரிஃபை பண்ணிக்கோங்க. சரிங்களா? ரைட்டா. அப்புறம் நீங்கள் என்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு போகிறதுக்கு மெடிக்கல் டெஸ்ட் கொண்டு போகிறதுக்கு என்னதான் தேவைங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் அட்மிட் கார்டு, ஓகேங்களா, ஒரு பிரிண்ட் போட்டு வச்சுக்கோங்க. அப்புறம் 6 ஃபோட்டோகிராஃப், ஓகேங்களா, உங்களுடைய ஃபோட்டோ காப்பி, ஒரு ரீசன்ட் ஃபோட்டோ காப்பி ஒரு 6 எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரிஜினல் ஐடி ப்ரூஃப், ஓகேங்களா, ஐடி ப்ரூஃப் மேக்ஸிமம் நீங்கள் என்னதான் கொடுத்தீங்களோ அந்த ஐடி ப்ரூஃப் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் எல்லா டாக்குமெண்ட்ஸும் ஒரிஜினல், ஓகேங்களா, நீங்கள் கொடுத்ததுலேருந்து ஸ்டார்டிங்லேருந்து 10th, அதுக்கப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, டொமிசைல் சர்டிஃபிகேட், எல்லா டாக்குமெண்ட்ஸோடைய பக்கா ஒரிஜினலை கரெக்டாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதோடைய எல்லாத்தோடைய ஜெராக்ஸில் ஒன் செல்ஃப் அட்டஸ்ட் காப்பி, ஓகேங்களா, அதுவும் கொஞ்சம் ரெடியாக வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் எப்பவும் போல வந்து உங்களுக்கு லெஃப்ட் தம்ப், ஓகேங்களா, இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் பக்காவாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கடைசி நேரத்தில் அர்ஜென்ட் பண்ணாதீங்க, டேட்டு முன்னாடியே எல்லாத்தையும் பக்காவாக ஒரு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மேற்படி நீங்கள் உங்கள் சர்டிஃபிகேட்ஸில் இருக்கக்கூடிய நேம்ஸ் எல்லாம் ஆல்ரெடி பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ரைட். இப்போ எக்ஸ்ட்ரா டாக்குமெண்ட்ஸ் நீடட் இருக்கிற பட்சத்தில் அதுவும் நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. என்னென்ன டேட்டு எல்லாருக்கும் வந்திருக்குங்கிறதையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துட்டு லொக்கேஷனை ஈஸியாக ஆக்சஸ் பண்ண முடிகிற அளவுக்கு போய்க்கோங்க. சேர்தியாக போய்க்கிறதோ அல்லது இதுக்கு முன்னாடி விசாரிக்கிறதோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Very all the best. உங்களுக்கு அப்கமிங் ஏதாவது இன்ஃபர்மேஷன் வந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே இருங்க, அனௌன்ஸ் பண்ணிட்டே இருக்கோம். Thank you.